என்னது, இனி ஷேக்கா பவுடர்லயே ஷாம்பு மாதிரி நொர வர தேய்ச்சிக்கலாமா? நான் சொல்கிற இந்த இன்க்ரீடியன்ஸை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்லயே சூப்பராக ஷேக்கா பவுடர் ரெடி பண்ணிடலாம். இந்த 4 வகையான பூக்கள் சேர்க்க போகிறோம். செம்பருத்தி பூ, ரோஜா பூ, மகிழம்பூ, ஆவாரம் பூ. இது எல்லாமே நல்ல வாசனைக்காக. அந்த வாசத்தை இன்னும் கொஞ்சம் தூக்கலாக்குறதுக்கு மறிக்கொழுந்தும் சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா தாராளமாக ஷேக்கா வாங்கி சேர்த்துக்கோங்க. நல்லா நுரைச்சி வரதுக்கு பூந்தி கொட்டை, உடம்ப கூலாக வச்சுக்கிறதுக்கு பூலாங்கிழங்கு, விதையை நீக்குனா ஆம்லாவும் சேர்த்துக்கலாம். முடியை வலுப்படுத்துறதுக்கு கோரைக்கிழங்கு, அதே மாதிரி கார்போகரிசியும் சேர்த்துக்கோங்க. உடம்ப நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கணும்ல, அதுக்காக வெட்டி வேரும், பொடுகு பிரச்சனை நீங்கிறதுக்கு வெந்தயமும், எண்ணெய் பிசுக்கு போகிறதுக்கு பாசிப்பருப்பும் சேர்த்துக்கலாங்க. எல்லாம் நல்லா ட்ரை பண்ணிட்டு இந்த எல்லா பொருளையும் நல்லா சுக்கு மாதிரி வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஹோம்மேட் ஷேக்கா பவுடர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம சேர்த்துருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நீங்கள் கூகுளில் கூட செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்கி வெயிலில் காய வச்சு அரைச்சி என்னால் ரெடி பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா கவலையை விடுங்க. Fit & Food Tamil அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் நான் யூஸ் பண்ண அதே ப்ராடக்ட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி சூப்பராக ஷேக்கா பவுடர் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. தேவையான அளவு ஷேக்கா பவுடர் எடுத்து தண்ணியில் கலந்து யூஸ் பண்ண வேண்டியதுதான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.